ஆள் நடமாட்டம் இல்லாத அடர்ந்த வனம். ஆக்ரோஷமான கருப்பணசாமி. திகிலூட்டும் வழிப்பாதை. பக்தர்களின் வேண்டுதல்கள். ஆள் உயரத்தில் அரிவாள் சிலை. பலவிதமான மணிகள். சக்தி வாய்ந்த மாசி பெரியசுவாமி. உயரமான கல்விளக்கு தூண். அரியூர் நாடு மாசி பெரியண்ணசாமி திருக்கோவில். அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது பயணித்து கொண்டிருக்கும் இந்த இடம் kollimalai மாசி பெரியண்ணசாமி திருக்கோயிலுக்கு செல்லும் வனப்பகுதியின் ஒத்தையடி பாதைதான். மலையடிவாரத்திலிருந்து செங்குத்தான மலைப்பகுதியில் 40 நிமிடங்கள் பயணத்தின் பின் நாம் உச்சியை அடைந்திருக்கிறோம். 3 கிலோமீட்டர் தொலைவு கடந்த போதிலும் ஆள் நடமாட்டமின்றி காணப்படும் இவ்வனப்பகுதியில் பூச்சிகள் சத்தத்தை தவிர வேறெதுவுமே கேட்பதில்லை. அச்சத்தை தூண்டும் விதமான ஒரு மலைப்பாதை. வயதான பெரியோர்கள் இவ்வழிப்பாதையில் கடந்து வருவது மிக கடினம். கரடுமுரடான பாறைகள் மற்றும் மரத்தின் வேர்கள் சூழ்ந்து கிடக்கின்றன. இப்பகுதியில் அச்சப்படும் விதமாக வனவிலங்குகள் இருக்கிறதா என்று நாம் மலைவாழ் மக்களிடம் கேட்டோம். மனிதர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் விதமான வனவிலங்குகள் இப்பகுதியில் இல்லை எனவும், நரி, காட்டுப்பன்றி, முள்ளம்பன்றி போன்ற விலங்குகள் மட்டுமே இருப்பதாக தெரிவிக்கின்றனர் மலைவாழ் மக்கள். கண்ணுக்கெட்டிய தூரம் வரை நமக்கு தென்படுவதெல்லாம் அடுக்கடுக்கான மேற்கு தொடர்ச்சி மலைகள். இயற்கையின் இவ்வழகை ரசித்தபடியே இடதுபுறம் திரும்பினால் நாம் வந்தடைந்த இடம் மாசி பெரியண்ணசாமி திருக்கோவிலின் முன்வாசல். கோயிலுக்குள் செல்வதற்கு முன்பு இங்கிருந்து நாம் அப்படியே வலதுபுறம் திரும்பி ஒருமுறை பார்த்தோம். மொட்டை பாறைகள். இயற்கையின் இவ்வழகை காண நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்பது நமக்கு மனதளவில் தோன்றிய விஷயமாகும். பார்ப்பதற்கு பிரம்மாண்டமாக தெரியும் மரங்களுக்கு நடுவில் மாசி பெரியண்ணசாமி கோயிலின் நுழைவாயில். கோயிலுக்குள் செல்லும் போது முன் தூண்களில் சிறியது முதல் பெரிய அளவிலான பலவிதமான மணிகளை கட்டப்பட்டிருப்பதை நாம் பார்க்க இயலும். இவைகளை காணும்போது ஒரு நிமிடம் நம்மை வியப்படையச் செய்கிறது. படிகளில் நாம் ஏறும்போதே ஒரு விதமான உடல் சிலிர்ப்பு ஏற்படும் என்கின்றனர் பக்தர்கள். எவ்வித வேண்டுதலாயினும் நிறைவேற்றுவாராம் மாசி பெரியண்ணன்.
வார நாட்களான செவ்வாய், வெள்ளி, அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் கட்டுக்கடங்காத பக்தர் கூட்டம் அலைமோதும் என்கின்றனர் இங்குள்ள பூசாரிகள். பல வருடங்களுக்கு முன்பு எடுத்த இக்கோயிலின் அரிய புகைப்படம். பின் நாட்களில் மேம்பாட்டுப் பணிகள் சிறப்பாக நடைபெற்றதால் தற்போது மாறியுள்ள கோயில் வளாகம். மாறாமல் இருக்கின்றது மாசி பெரியசாமியின் குடில். காரணம் பெரியண்ணனின் உத்தரவு கிடைக்கவில்லையாம். தொழில் நிறுவனங்களின் விசிட்டிங் கார்டுகள் இம்மரத்தில் கட்டப்பட்டுள்ளன. மாசி பெரியசாமியிடம் வைக்கப்பட்ட கோரிக்கைகள் நிறைவேறியதும் சாவல் மற்றும் கிடாய்களை வெட்டி விருந்தளித்து வழிபடுகின்றனர் பக்தர்கள். காரியத்தகடு, வெள்ளித்தகடு, செப்புத்தகடு, காகிதம் போன்றவைகளில் பக்தர்கள் தங்களது கோரிக்கைகளை எழுதி மாசி பெரியசாமிக்கு எதிரே இருக்கக்கூடிய வேல் மற்றும் கம்பங்களில் கட்டுகின்றனர். கோயிலை சுற்றி எங்கு பார்த்தாலும் வேண்டுதல்கள், கோரிக்கைகள். மாசி பெரியசாமி சிலைக்கு எதிரே கம்பமும் உயரமான கல்விளக்கு தூணும் அமைந்துள்ளது. இதிலிருந்து வலப்புறத்தில் மாசி கருப்பண்ணசாமி கோயிலும் அதன் அருகே kudurai வாகனமும் அமைந்துள்ளது. இந்த பெரியசாமியை kollimalai அடிவாரத்தில் மலையாளிகள் மட்டும் வழிபட்டு வந்ததாக ஓமாந்தூரார் தலப்புராணத்தில் கூறப்படுகிறது. இது மட்டுமின்றி அரப்பளீஸ்வரர் கோயிலிலிருந்து உயரமான மேல்மட்டத்தில் அமைந்துள்ளதாக இக்கோயிலின் உயரத்தை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்னொரு சுவாரஸ்யம், மழைநீர் கீழிறங்கும் பாதையால் தான் நாம் நடந்து வந்த பாதை அமைந்திருப்பதாகவும் தரவுகள் குறிப்பிடுகின்றன. இப்பாதைகள் அனைத்தும் மனிதனால் அமைக்கப்பட்டதல்ல, மேம்படுத்தப்பட்டது மட்டுமே என்கிறது தரவுகள். உயரமான குன்றின் மேல் ஒய்யாரமாக அமர்ந்திருக்கும் மாசி பெரியண்ணசாமி கோயிலின் மண்ணை எடுத்து திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோயிலை அடுத்துள்ள குருக்கத்தி பகுதியில் கோயில் அமைத்துள்ளதாக தரவுகள் குறிப்பிடுகின்றன. மலைப்பாதையின் வழித்தடங்களை மேம்படுத்தி பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை வந்து போகும் விதமாக இப்பாதைகள் அமைக்கப்படும் ஆயின் இங்கு வரும் கூட்டம் ஏராளமாக இருக்கும் என யூகிக்க முடிகிறது. இக்கோயிலை இங்கு வந்து பார்க்க முடியாதவர்கள் நமது காணொளியை கண்டு மகிழலாம்.
ஆளுயரத்தில் இருக்கும் அரிவாள் சிலை காட்சியுடன் இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன். அடுத்த இன்னொரு சுவாரஸ்யமான காணொளியில் நான் உங்களுடன் இணைகிறேன். அதுவரை நமது சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.